வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் அருணோதயா மால். அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு கட்டுமான பணிகள் நடந்துகிட்ருக்குங்க. இன்னும் ஒரு மாதம் ஆகு முடிவடையிருக்கு. இந்த வீட்டை இப்போவே நம்ம செலெக்ஷன் பண்ணால் சில அட்வான்டேஜ் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு மேற்கு பார்த்த சைட்டுங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். இது வீடோட எலிவேஷனுங்க. அனைத்து வேலைகளும் முடிவடைஞ்சால் வீடு இந்த மாதிரி தான் இருக்குங்க. லேண்டோட அளவு 29க்கு 45, 1305 ஸ்கொயர் ஃபீட்டு, 3 சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இந்த வீட்டோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குது. இந்த வீட்டு கல் பாருங்கள், ஒயர்கட் கல்லுன்னு சொல்லுவாங்க. அதாவது செங்கல்லையே உயர்ந்த தரம் வாய்ந்த கல்லுங்க இது. சூளக்கல்லுக்கும் ஒயர்கட்டு கல்லுக்கும் ஒரு கல்லுக்கே 2 ரூபா வித்தியாசம் வருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கட்டுமானம் எல்லாமே நல்லா தரமாக பண்ணிகிட்ருக்காருங்க இந்த இன்ஜினியரு. போஸ்ட் எல்லாம் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய போஸ்ட் போட்டிருக்காரு. எல்லா போஸ்ட்டுமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாகவே செங்கல் கட்டப்பட்ட வீடுங்க. போஸ்ட் எல்லாமே பெரிய பெரிய போஸ்ட், காலம் போஸ்ட் போட்டிருக்காருங்க. இது போர்ட்டியோ. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 11க்கு 17 போர்ட்டியோங்க. அனைத்து வேலைகளும் முடிவடைஞ்சு வீட்டோட டோர் சாவி உங்களுக்கு கையில் கொடுத்துருவாங்க. இப்போ வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா வேலையும் முடிவடைஞ்சிருங்க. இந்த வீட்டை நம்ம இப்போவே செலக்ட் பண்ணிட்டோம்னா பெயிண்டிங் ஒர்க்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்ட் ஒர்க் பண்ணிக்கலாம். Tiles work, bathroom tiles, floor tiles, kitchen tiles, portico tiles, அனைத்து டைல்ஸுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். எலிவேஷன் கூட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சிக்கலாம். உள்ள பூச்சி வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. இது ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்க. நல்ல பெரிய ஹாலுங்க. 2 BHK வீடுங்க. 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அவுட்டில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. மொத்தம் இந்த வீட்டில் 3 டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. பாருங்கள், எல்லா பக்கமே ஒயர்கட்டு கல், நல்லா உயர்ந்த தரம் வாய்ந்த கல்லுங்க. இதுதான் ஹையஸ்ட் விலைங்க. நாளைக்கு வந்து செங்கல் கட்டடமா, பில்லர் போட்டிருக்காங்களா அப்படிங்கிற டவுட்லாம் உங்களுக்கு இருக்காதுங்க. இப்போவே நீங்கள் வீட்டை பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் என்ன பூச்சி வேலை, பெயிண்டிங் ஒர்க்கு அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8, நல்ல பெரிய கிச்சனுங்க. இது கிச்சனில் இருக்கக்கூடிய ஸ்டோர் ரூமுங்க. இது பார்த்தீங்கன்னா 4.5க்கு 4.5 ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேலே திங்ஸ் எல்லாம் விற்கிறதுக்கு அட்டாரி மாதிரி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணால் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இது பூஜா ரூமுங்க. பூஜா ரூம் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. 5.5க்கு 5.5 தனியாக ரூம் கொடுத்துருக்காங்க சாமிக்குன்னு. சாமி ரூமுங்க, பூஜை ரூமு. இது மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 16 மாஸ்டர் சைஸ் பெரிய பெட்ரூமுங்க. பெட்ரூமில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். பாத்ரூம் நல்லா பெரிய பாத்ரூமுங்க. 10க்கு 4ங்க. பாருங்கள், பெரிய பாத்ரூமுங்க. 10 அடிக்கு 4 கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீட்டை செலெக்ஷன் பண்ணிட்டோம்னா ஃபிட்டிங்ஸு, பெயிண்டிங்ஸு, டைல்ஸு, எலிவேஷன் அனைத்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 3 ஸ்கூல் 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் 1 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம் 1 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அருணோதயா மால் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. நல்லா டே பை டே குரோத் ஆகக்கூடிய இடங்க. வீட்டோட வாசல்லையே மினி பஸ் போயிட்டுருக்குதுங்க. 2 பஸ் போயிட்டுருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா 30 அடி ரோட்டு மேலே, நல்லா பெரிய ரோடுங்க. 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. தார் ரோட்லேருந்து 3வது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. இது இன்னொரு பெட்ரூமுங்க, ஸ்மால் சைஸ் பெட்ரூம். இதோட அளவு 10க்கு 11 பெட்ரூம் சைஸுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்கள். 9க்கு 4ங்க. நல்ல பெரிய toilet bathroom, attach toilet bathroom இருக்குதுங்க. 2 பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். தண்ணீர் வசதிக்காக இந்த வீட்டில் போர் போட்டிருக்காங்க, அதையும் காமிக்கிறேன். இது போர்ட்டிகோ 11க்கு 17, நல்ல பெரிய போர்ட்டிகோ. காரு டூ வீலராக சௌகரியமாக நிறுத்திக்கலாங்க. வீட்டுக்கு காம்பவுண்ட் பாருங்கள், காம்பவுண்டு அந்த கல் வச்சுக்கிறது காம்பவுண்டு. இதுக்கு இடையில ஒரு 3 அடி கேப் கொடுத்துருக்காங்க. இது பேக் சைடு நம்ம போகலாம். காம்பவுண்டு வச்சு சுற்றிலும் காம்பவுண்டு வச்சு கொடுத்துருவாங்க. இது பின்புறம், வீட்டுக்கு பின்புறம் வந்துட்டேங்க. பாருங்கள், நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்குது. பாதுகாப்பான ஏரியா. போர் போட்டிருக்காங்க. போர் 650 அடிங்க. தண்ணீர் பிரச்சனையே கிடையாதுங்க. வீட்டுக்கு வரி போட்டிங்கன்னா பஞ்சாயத்துலேயும் நல்ல தண்ணி, அத்திக்கடவு தண்ணி கனெக்ஷன் வாங்கிக்கலாங்க. இது வீட்டு பின்புறமாக இருக்கக்கூடிய டாய்லெட் அண்டு பாத்ரூமுங்க. பின்புறத்தில் இருக்குதுங்க. ஸ்டேர் கேஸு எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் பேக் சைடில் பின்புறமாக கொடுத்துட்டாங்க. லேண்ட் ஏரியா 29க்கு 45, 3 சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. 12 காலம் போஸ்ட் போட்டிருக்காங்க. 12ஐயுமே உங்களுக்கு காமிக்கிறேன். 12 போஸ்ட்டு போட்டு செங்கல் போட்டு, அதாவது பில்லர் 12 பில்லரில் நல்லா தரமாக இந்த வீடு வீட்டு வேலை நடந்துகிட்ருக்குதுங்க. நம்பி வாங்கலாம், நல்ல வீடுங்க.
ஃபுல்லாகவே செங்கல். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள். அந்த லாரி போகிறது தான் மெயின் ரோடுங்க. அருணோதயா மாலை ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறேன். அது அருணோதயா மால் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பாருங்கள். சுற்றிலுமே நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குது. நல்ல பாதுகாப்பான ஏரியா. இது கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டுங்க. 1 கிலோமீட்டரில் இருக்குது. கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டு. அருமையான இடங்க. வீடும் அருமையான வீடு, நம்பி வாங்கலாம். உங்களுக்கு 12 பில்லரையுமே காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு பில்லராக காமிச்சிட்ருக்கேன். இங்கு ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. மொத்தம் 3 சென்ட்டுங்க. அனைத்தும் சேர்ந்து 3 சென்ட் இடம், 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, அனைத்து வேலைகளும் முடிவடைந்து வீடு, போர் 650 அடியில் போர், அனைத்தும் சேர்ந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய விலை 36 லட்ச ரூபா. 38 லட்ச ரூபா சொன்னாங்க. நாங்களே பேசி 2 லட்ச ரூபா குறைச்சி ஃபைனல் 36 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலான்னு சொல்கிறாரு. எல்லா பில்லரையும் காமிச்சிட்ருக்கிறேன் பாருங்கள். மேலே 12 பில்லர் இருக்குது. 12யுமே வீடியோவில் காமிச்சிட்ருக்கிறேன். அருமையான கட்டடம், அருமையான வீடு, நம்பி வாங்குங்க, நல்லா இருக்கலாங்க. விலை 36 லட்சம் ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். மேலும் தகவலுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.